அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். அயோத்தி ராமர் கோவில் பற்றிய சிறப்புகளை இந்த காணொளி பதிவில் நாம் காணலாம். அயோத்தி ராமர் கோயிலின் சிறப்பம்சங்கள். அயோத்தி ராமர் கோயில் பல வரலாற்று சிறப்புமிக்க அம்சங்களோடு கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த கோயில் இந்து கடவுளான ராமரின் பிறப்பிடமாகவும் மத வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ராமரின் சிறப்பை இந்த உலகிற்கு பறைசாற்றும் வகையில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி இரண்டு. இந்த நகரம் கௌதம புத்தர் மற்றும் மகாவீரர் போன்ற சமண மற்றும் பௌத்த நியதி நூல்களுடன் தொடர்புடையது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் வருங்காலத்தில் இந்த கோயில் இந்துக்களின் புனித யாத்திரை தலமாக சிறப்பு பெற்று நிற்கும் என்பதில் ஐயமில்லை. இது நம் மத மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு அடையாளமாக நிற்கிறது. இந்த கோயிலின் கூடுதல் சிறப்புகள் பற்றி அயோத்தியின் வரலாற்று பரிமாணம் அதன் பழங்கால பெயரான சாகேதாவுடன் பின்னி பிணைந்துள்ளது. மேலும் தொல்பொருள் மற்றும் இலக்கிய சான்றுகளின்படி கிமு ஐந்தாம் அல்லது ஆறாம் நூற்றாண்டின் அடிப்படையாக இந்த கோயில் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த அழகான அயோத்தி கோயில் வட இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் சராயு நதிக்கரையில் அமைந்துள்ளது. இனி வருங்காலங்களில் இந்த அயோத்தி கோயில் மத மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தின் மையப்புள்ளியாக இருந்து யாத்திரிகர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் புகலிடமாக அமைகிறது. அயோத்தி ராமர் கோயில் குறித்து இந்திய சுற்றுலா பயணிகள் மட்டுமல்ல, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் கவரும் விதத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்தில் நம்முடைய மிகப்பெரிய வரலாற்று சின்னமாக திகழும் என்பதில் ஐயமில்லை. அதன் வரலாற்று புராணங்களும் காண்போரை வெகுவாக கவரக்கூடியது. ஆழமாக பதிந்த ராமர் காவியம் இந்து புராணங்களின்படி ராமண காவியத்தின் ஆழமான பொக்கிசம் இந்த கோயில் எனலாம். ராமரின் சிறப்புகளும் அவரின் போதனைகளும் இங்கே இடம்பெற்றுள்ளது. இந்து சாஸ்திரங்களின்படி அயோத்தி பண்டைய கால கோசல சாம்ராஜ்யத்தின் தலைநகராகவும் விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ராமர் பிறந்த இடமாகவும் இருக்கிறது. இந்த நகரம் ராமரின் தந்தையான தசரத மன்னரால் ஆளப்பட்ட நகரமாகும். மேலும் இது பெரும்பாலும் வளமான மற்றும் இணக்கமான ராஜ்யமாக திகழ்ந்தது. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு மௌரிய மற்றும் குப்த வம்சங்களின் ஆட்சியின் போது அயோத்தி புத்த மதத்தின் செழிப்பான நகரமாக மாறியது. அப்பொழுது இந்த நகரம் பல புத்த மடங்கள் மற்றும் ஸ்துபிகள் ஆகியவற்றால் நிரம்பி வழிந்தது. பாரம்பரிய கட்டடக்கலைகளைக் கொண்டு இந்த ராமர் கோயில் சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது. ராமாயணத்தின் அத்தியாயங்களை விவரிக்கும் சிக்கலான சிற்பங்கள் மற்றும் நம்முடைய இந்திய கட்டடக்கலையை பறைசாற்றும் சிற்பங்கள் என நிறைய சிற்பங்கள் இங்கு இடம்பெற்றுள்ளன. கருவறையில் ராமரின் தெய்வ சிலை இடம்பெற்றுள்ளது. ராமர் அங்கிருந்து எழுந்தருளி தன்னுடைய அன்பான மக்களுக்கு காட்சியளிக்கிறார். மேலும் கோயில் வளாகம் பக்தி மற்றும் கட்டடக்கலை நுணுக்கத்திற்கு ஒரு பரந்த சான்றாக திகழ்கிறது. இந்து அண்டவியல் படி நான்கு யுகங்களின் சுழற்சியில் இரண்டாவது யுகமான திரேதா யுகத்திலிருந்து அயோத்தி நகரம் இருந்ததாக நம்பப்படுகிறது. பண்டைய காலங்களுடனான இந்த தொடர்பு நகரின் வரலாற்று முக்கியத்துவத்தை மேலும் அதிகரிக்கிறது. ராமருக்கு பல விதத்தில் உதவி செய்தவர் அனுமன். எனவே அவரின் நட்பை பறைசாற்றும் விதத்தில் அயோத்தியில் அனுமன் ஹர்கி உள்ளது. இது அனுமனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். ஒரு மலையின் மேல் இந்த கோயில் அமைந்து அயோத்தியின் பரந்த காட்சிகளை நமக்கு அளிக்கிறது. சீதாவின் சமையல் கூடாரமும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. சீதாதேவி அயோத்தி நகரத்தில் தங்கியிருந்த போது உணவு சமைத்த இடமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த இடம் ஒரு சமையலறை குறியீட்டால் குறிப்பிடப்படுகிறது. யாத்திரிகர்கள் தங்கள் மத பயணத்தின் ஒரு பகுதியாக இதை பார்வையிடுகிறார்கள். இந்த அயோத்தி நகரில் வருடாந்திர தீபோத்சவ் அயோத்தி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நாளில் அயோத்தி நகரம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மண் விளக்குகளால் நகரத்தை ஒளிரச் செய்கிறார்கள். இது பார்ப்பவர்களை வெகுவாக கவர்ந்திழுக்கிறது. அயோத்தியின் வரலாறு, புராணங்கள், கலாச்சார பரிமாணம் மற்றும் மத முக்கியத்துவத்துடன் பின்னப்பட்டுள்ளது. எனவே அயோத்திக்கு யாத்திரிகர்களும் சுற்றுலா பயணிகளும் தொடர்ந்து குவிந்து வருகின்றன. அயோத்தி கோயிலின் கட்டமைப்பில் உள்ள சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். அயோத்தியில் ராமர் கோயில் நாகர் பாரம்பரிய முறையில் மூன்று மாடிகள் கொண்டதாக கட்டப்பட்டுள்ளது. முன்னூத்தி எண்பது அடி நீளத்திலும் இருநூற்றி ஐம்பது அடி அகலத்திலும் நூத்தி அறுபத்தி ஓரு அடி உயரத்திலும் உள்ளது. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டது. அதில் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் இருக்கின்றன. கோவில் பிரதான கருவறையில் ராமர் சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீ ராமர் தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலில் நித்திய மண்டபம், ரேங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என ஐந்து மண்டபங்கள் இருக்கின்றன. கோயிலின் ஒவ்வொரு தூண்கள் மற்றும் சுவர்களில் தெய்வங்களின் சிலை இருக்கின்றன. கோயிலின் கிழக்கு திசையில் இருந்து முப்பத்தி இரண்டு படிக்கட்டுகளை பயன்படுத்தி பக்தர்கள் கோயிலுக்குள் நுழையலாம். கோயில் வளாகத்தில் நான்கு மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமானுக்கு கோயில்கள் இருக்கின்றன. அதைப்போல் வடக்கு பகுதியில் அன்னபூரணியின் ஆலயமும் தெற்கு பகுதியில் அனுமன் ஆலயமும் இருக்கின்றது. கோயில் அருகே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து கிணறொன்று அமைந்துள்ளது. கோயில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்ரர், மகரிஷி அகஸ்தியர், நிஷாத் ராஜ், மாதா சப்ரி ஆகியோர்களுக்கு சன்னதி அமைந்துள்ளது. கோயிலின் தெற்கு பகுதியில் ஜடாயு சிலை பகவான் சிவனின் பழங்கால கோயில் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. கோயில் கட்டுமானத்தில் எங்குமே இரும்பு பயன்படுத்தப்படவில்லை. கோயில் அடித்தளம் பதினாலு மீட்டர் தடிமனான ரோலர் காம்பேக்ட் செய்யப்பட்ட காங்கிரீட் அடுக்குடன் கட்டப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கிறது. நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து கோயிலை பாதுகாப்பதற்காக கிரானைட் பயன்படுத்தி இருபத்தோரு அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது. கோயில் வளாகத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ பாதுகாப்புக்கான நீர் வழங்கல் மற்றும் ஒரு மின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐயாயிரம் பேர் தங்கும் வசதி கொண்ட யாத்திரிகர்கள் வசதி மையம் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கு யாத்திரிகர்களுக்கு மருத்துவ வசதி மற்றும் லாக்கர் வசதி இருக்கிறது. கோயில் வளாகத்தில் குளியறை வசதிகள், கழிவறைகள், கைகழுவும் தொட்டிகள் போன்ற வசதிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயில் முற்றிலும் பாரதத்தின் பாரம்பரியம் மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டுள்ளது. எழுபது ஏக்கர் பரப்பளவில் எழுபது சதவீதம் பசுமையாக இருப்பதால் சுற்றுச்சூழல் நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து கட்டப்பட்டுள்ள பசுமை கோயில் இந்த அயோத்தி கோயில். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில் என்பதில் பெருமை கொள்வோம். நீங்களும் ஒரு முறை அயோத்தி ராமர் கோயில் சென்று ஸ்ரீராமரை வழிபட்டு வாருங்கள், நன்மை உண்டாகும். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும். இந்த காணொளி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.